அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வளமுடன். வீனஸ் வாஸ்து திருநெல்வேலி மாவட்டம் அம்பாசமுத்திரத்திலிருந்து மீண்டும் உங்கள் வீனஸ் எம் இசக்கிவேலு. ஓம் சரவண பவ. எல்லா புகழும் இயற்கைக்கே. போர்வெல் ஆழம், அதாவது போர்வெல்லுடைய டெப்த் எவ்வளோ இருக்கணும், போர்வெல் அவ்வாறு சில விஷயங்களை நம்ம பண்ணால் என்ன பாதிப்பு இருக்கும், என்ன நன்மைகள் கிடைக்கும், போர்வெல் அமைக்கலாமா அமைக்கக்கூடாதா, போர்வெல் இல்லாமல் வீடு கட்ட முடியுமா, இப்படி இது போல் ஒரு போன வீடியோவில் நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன். ஆழ்துளை கிணறு, கிணறு போன்ற அமைப்புகளை வந்து அமைக்க வேண்டாம், வீட்டுக்குள்ளே அமைக்காதீங்க அப்படின்னு சொல்லி நான் ஒரு வீடியோ பதிவு நேற்றைய வீடியோவில் பண்ணியிருந்தேன். அதற்கான அந்த அந்த கேள்வி, அடுத்த கேள்வியை மக்கள் தெரிவிக்க முன்னாடியே நான் வந்து சொல்லிட்டேன். அதை வந்து நான் அதுக்காக தான் இந்த டீட்டெயில்டாக கொஞ்சம் கொடுக்கணுங்கிறதுக்காக தான் அடுத்த வீடியோவில் சொல்கிறேன்னு சொல்லி நேற்று குறிப்பிட்டிருந்தேன். அதனுடைய தொடர்ச்சி தான் இன்று. சார், போர் ஆழ்துளை கிணறு அமைக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டீங்க, கிணறு அமைக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டீங்க, இப்போ போர்வெல்லாவது அமைக்கலாமா வேண்டாமான்னு சொல்லுங்க அப்படின்னு சொல்லி தெளிவாக பார்ப்போம். பார்க்கறதுக்கு முன்னால் ஒரு சின்ன சின்ன விஷயங்கள் தான். என்னுடைய வாஸ்து ஆலோசனை உங்களுக்கு வேணும், வாஸ்து வரைபடம் வேணும், வாஸ்து முறைப்படி ஏதாவது பில்டிங் கட்டணும், இல்லை வாஸ்து முறைப்படி ஒரு இடமே வாங்கணும், ஒரு இடம் வந்து நல்ல இடத்த தேர்வு செய்து வீடு கட்டணும் அப்படின்னா நீங்கள் தமிழ்நாட்டில் எந்த இடமா இருந்தாலும் சரி என்னை காண்டாக்ட் பண்ணலாம். வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். உங்களுக்கான தேவைகள் என்னவோ அதை வந்து நம்ம அதை நிச்சயமாக நிறைவேற்றி கொடுப்போம். ஒன்று. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா வாஸ்துவுக்கு பரிகாரம் கிடையாது. என்கிட்ட வந்து பரிகாரம் அப்படிங்கிற ஒரு நீங்கள் எதிர்பார்க்குறீங்க அப்படின்னா அதுக்கு நான் ஆள் கிடையாது. பரிகார பொருட்கள் வந்து விற்கிறது இல்லை. நான் வந்து மாற்று வழிகள் அப்படிங்கிறதான் சொல்லுவேன். அதாவது ஆல்ட்ரேஷன்ஸ், நல்லதை நோக்கி நகரணும், நல்லதை என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத தான் நான் பார்ப்பேன், என்னுடைய நோக்கம். சரி, போர்வெல் வந்து ஒரு வீட்டுக்கு அமைக்கலாமா அமைக்கக்கூடாதா அப்படின்னா, இப்போ உங்கள் வீட்டுக்கு பக்கத்துலேயே ஒரு கார்பரேஷன் வாட்டர் இருக்குது, தினந்தோறும் தண்ணி வருது, தினந்தோறும் அங்கே தண்ணி வந்துடும். இப்போ எங்கள் திருநெல்வேலி வட்டாரத்துலலாம் பார்த்தீங்கன்னா மேக்சிமமாக தண்ணீர் தட்டுப்பாடு அப்படிங்கிறது ஒரு சில ஏரியாக்களில் இருக்கும். மற்றபடி வந்து ஆறு குளங்கள் பக்கத்தில் தண்ணி வசதி இருக்கும். முந்தைய காலங்கள்லாம் பார்த்தீங்கன்னா 10 கிலோமீட்டர் 5 கிலோமீட்டர் தள்ளி போய் தண்ணி எடுத்து சுமந்து கொண்டு வந்து நம்ம தண்ணீருக்கான மதிப்பு கொடுத்தோம். இப்போ நினச்சா மிஷின் இருக்குது, எவ்வளோ ஆழனாலும் போர் போட்டு தண்ணி எடுக்கலாங்கிற ஒரு மனப்பான்மை. போர்வெல் ஒரு வீட்டில் அமைக்கலாமா அமைக்கக்கூடாதா அப்படின்னா நிச்சயமாக அமைச்சுக்கோங்க. ஏன்னா இப்போ திருநெல்வேலியில் வந்து தண்ணி வசதி இருக்கலாம், நிறைய இடங்கள்ல தண்ணீர் தட்டுப்பாடு அப்படிங்கிறதுக்காக நம்ம போர்வெல் அமைக்கிறோம். அப்போ தான் போர்வெல்லே நம்ம கொண்டு வந்தோம். அப்போ வந்து அந்த போர்வெல் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து வடக்கும் கிழக்கும் சந்திக்கக்கூடிய வடகிழக்கு மூலையில தான் அமைக்கணும், வீட்டுக்கும் காம்பவுண்டுக்கும் இடையில. சரி, அடுத்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து போர்வெல் வந்து இல்லாமல் வீடு கட்ட சொல்கலாம், வீடு கட்டுறவங்க கட்டலாம், தவறு கிடையாது. போர்வெல் இல்லாமல் வீடு கட்டலாமான்னா தயவு மிக மிக சிறப்புன்னு தான் சொல்லுவேன். அதுக்காக என்ன நான் போர்வெல் போட்டிருக்கேனான்னு கேட்கக்கூடாது, உங்களுடைய சாய்ஸ் அவ்வளோதான். இந்த போர்வெல் போடாமல் வீடு கட்டினாலும் நல்லதுதான். போர்வெல் போட்டு கட்டியிருக்கேன் அப்படின்னாலும் அது ஒன்றும் தவறு இல்லை. ஏன்னா நான் சொன்னேன் இல்லையா, அந்த ரீசன்ஸ் மட்டும்தான், தண்ணீருக்கான ஒரு விஷயம் மட்டும்தான். அதுக்காக வடகிழக்கு மூலையில் போர் இருந்தால் பெரிய பணக்காரங்களாயிருவாங்க, செல்வந்தர் ஆயிடுவாங்க, அவங்களாம் கிடையாது. நம்மளுடைய தேவை தண்ணீர் தேவைக்காக நம்ம அதை பயன்படுத்துகிறோம். அதிக அந்த காலங்கள் மாதிரி இந்த காலங்கள் இல்லை இல்லையா? அப்போ யாருமே வாஸ்து பார்க்க மாட்டாங்க. போர் போடக்கூடாது, செப்டி டேங்க் வைக்கக்கூடாது, பாத்ரூம் டாய்லெட் வைக்கக்கூடாதுன்னா நம்ம வீடே கட்ட முடியாது. அதுக்காக தான் சின்ன சின்ன நம்ம சரியான முறையில் நம்ம சில விஷயங்களை பண்ணணும் அப்படிங்கிறக்காக நான் சொல்கிறேன். அப்போ அந்த போர்வெல் கூட ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படின்னா அது என்ன தாக்கம்? நான் வந்து ஆழ்துளை கிணறு வந்து வேண்டான்னு சொன்னேன் இல்லையா? ஒரு வீட்டுக்கு ஆழ்துளை கிணறு வேண்டாம் அப்படின்னு சொல்லக்கூடிய காரணம் என்னன்னா, இந்த பூமி உருண்டையா இருக்கட்டும், தட்டையா இருக்கட்டும், எப்படினாலும் இருக்கட்டும், நான் வந்து அதை எப்படி பார்க்குறேன்னா அதை வந்து ஒரு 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 ஹோல்ஸாக தான் பார்க்குறேன். ஒரு ஓட்டை, ஒரு ஆழம், அதிகப்படியான ஆழம். ஒரு இப்போ சில இடங்கள்ல பார்த்தீங்கன்னா 500 அடி ஆழம், 8 இன்ச்சு பெரிய பைப்பு, நிறைய நிறைய ஓட்டைகள். ஒரு வீடு அப்படிங்கிறது வந்து மனிதர்களுக்கான ஒரு விஷயமா நம்ம பார்க்குறோம். மனிதர்கள் தான் வாஸ்து, எல்லாரும் தலைனா வடகிழக்கு, இப்படி உடலை பிரித்து சொல்கிறாங்க இல்லையா? அப்போது போர்வெல் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து நம்ம பண்ணுறோம் அப்படிங்கிறது ஒரு வீட்டுக்கான தேவைகளாக இருந்தாலும் இயற்கைக்கு புறம்பாக நம்ம வந்து ஒரு பூமி பந்தில் ஒரு ஒரு நீங்கள் பாட்டு உங்கள் இஷ்டத்துக்கு ஒரு 500 அடி, 600 அடி, 1000 அடி இப்படி போர் போடுறீங்கன்னு வைங்க. இது வந்து பூமிக்கு அடியில் இருக்கக்கூடிய தண்ணீரை உறிஞ்சலாம். தண்ணீரை நீங்கள் எவ்வளோ நாளும் உறிஞ்சி எவ்வளோ நாளும் எடுக்கலாம். ஆனால் அந்த பூமிக்கான ஸ்பெஷாலிட்டி என்ன அப்படின்னா 70% வந்து நீரால் சூழப்பட்ட ஒரு பகுதி நம்மளுடைய அமைப்பு. அதாவது 70% தண்ணி தான். அப்போ தண்ணீர் அப்படிங்கிறது நமக்கு மேலே நமக்கான நம்ம இருக்கிறதே வந்து தண்ணீரில் ஒரு ஒரு தீவு அப்படின்னு சொல்லலாம். இந்த தீவு திடலில் தான் நம்ம வாழ்ந்தோம். நம்ம குட்டி குட்டி தீவுகள்னு சொல்கிறோம் இல்லையா, அது குட்டி குட்டியாக எங்கெங்கே பள்ளம், எங்கெங்கே தண்ணி இருக்குது, எங்கெல்லாம் நம்ம தண்ணி இல்லாத இடங்கள் இருக்குதோ அங்கே தான் நம்ம வாழ்கிறோம். எனக்கு தெரிஞ்ச வரையில் நீங்கள் போர்வெல்லே அமைத்தாலும் ஒரு குறிப்பிட்ட ஆழத்துக்கு அமைங்க. ஒரு ஊசி இன்ஜெக்ஷன் போடுறோம், ஒரு இன்ஜெக்ஷன் ஓரளவுக்கு நமக்கு அழுத்தம், எவ்வளோ தூரம் அழுத்தம் ஒரு உடம்பு தாங்குமோ அதுதான் நம்மளுடைய அந்த போர்வெல்லுடைய அமைப்பு இருக்கணும். சும்மா ஒரு 500 அடி 600 அடிலாம் போடுறீங்கன்னா அது என்னை பொறுத்தவரையில் தவறு தான். ஒரு குறிப்பிட்ட அளவு, ஒரு 50, ஒரு அதிகபட்சம் ஒரு ஒரு 200 அடி வரைக்கும் வச்சுக்கலாங்கிறது. ஏன்னா நம்ம பூமியினுடைய பரப்பளவு மனித உடலில் ஒரு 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 இன்ச்சு ஊசி இறங்குனா ஒன்றும் செய்ய போகிறதில்ல, ஒரு 2 இன்ச்சு வலி எடுக்கும். ஆனால் அது தானாக சரியாக போயிடும். இதே போல் நான் அதை திங்க் பண்ணுறேன். வடகிழக்கு மூலை போர்வெல் அப்படின்னா அந்த போர்வெல் வந்து சில கான்செப்ட் இருக்குது. அப்போ அந்த போர்வெல்ல கூட சும்மா இஷ்டத்துக்கு ஒரு 500 அடி 1000 அடி உங்கள் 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 விருப்பத்துக்கு ஏற்ப அதிக ஆழம் வந்து போடுறது வந்து என்னை பொறுத்தவரையில் நான் அதை வந்து ஒரு தவறான விஷயமா தான் பார்க்குறேன். போர்வெல் சரியா தவறா அப்படிங்கிற விஷயத்துக்கு நான் கருத்துக்களை வந்து தெளிவான முறையில் சொல்லணும்னு நினைக்கிறேன். சும்மா வந்து நம்ம போடக்கூடாதுன்னு சொன்னால் எல்லாரும் வந்து தப்பாக நினைப்பாங்க. அதுக்காகத்தான் நீங்கள் வந்து போர்வெல் போட்டுக்கோங்க, ஒரு குறிப்பிட்ட அளவு பண்ணிக்கோங்க. நான் அதுக்கு தான் உதாரணம் சொல்கிறேன், நம்மளுடைய தாங்கக்கூடிய சக்தின்னு. அப்போ நம்ம பாட்டு ஒரு உலகம் பூரா ஒரு உருண்டையில் நீங்கள் பாட்டு நினச்ச இடத்துல நம்ம பாட்டு போர்வெல், ஆழ்துளை கிணறு, பெட்ரோலியம், தாது பொருட்கள் என்னெல்லாமோ பண்ணுறீங்க. அப்போ பூமி பிளவு அப்படிங்கிறது நிச்சயமாக இருக்கும். இயற்கையை வந்து கட்டுப்படுத்த முடியாது. நம்ம வாழக்கூடிய இந்த இடத்துக்கு வந்து இயற்கை அப்படிங்கிற ஒரு விஷயம் 5 பூதங்கள் பஞ்ச பூதங்கள் அப்படின்னு சொல்றோம்னா இதையெல்லாம் சார்ந்துதான் நம்ம வாழும். அதுல இன்றி அமையாதது வந்து நீர் தான். நீரின்றி அமையாது உலகு அப்படிங்கிறது வந்து ஒரு அருமையான தத்துவம். இந்த தத்துவத்தை வந்து நீங்க எல்லாரும் பயன்படுத்தணும். போர்வெலே இல்லை சார், நான் போர்வெலே அமைக்கலை, கிணறே அமைக்கலை சார், ஆனால் எனக்கு வந்து அப்போ வடகிழக்கு மூலையில் ஏதாவது ஒரு தண்ணி சம்பந்தப்பட்ட விஷயம் வேணுமே, அப்போ நான் என்ன பண்ணுறது, அதுக்கு என்ன சொல்யூஷன் வந்து நீங்கள் கொடுப்பீங்க, அதுக்கு ஏதாவது ஒரு தீர்வு சொல்லுங்க அப்படின்னா அதை நிச்சயமாக நான் சொல்கிறேன். அடுத்த வீடியோவில் இதற்கான பதிலை நான் வந்து நிச்சயமாக உங்களுக்கு கொடுக்குறேன். இன்று இந்த அரிய தகவலை உங்களுக்கு வழங்க எனக்கு வாய்ப்பளித்த எல்லாம் வல்ல இயற்கைக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மீண்டும் ஒரு நல்ல இயற்கை வாஸ்து தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.